உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
திருநெல்வேலி மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பாராளுமன்றத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தி பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். அரசியலமைப்பு மீதான விவாதம் நேற்று முன்தினம் மாநிலங்களவையில் நடைபெற்றது. அப்போது மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷா பேசும்போது அம்பேத்கர் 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 என முழக்கம் விடுவது பேஷன் ஆகிவிட்டது. இதற்கு பதிலாக கடவுளின் பெயரை இவ்வளவு முறை உச்சரித்திருந்தால் சொர்க்கத்திலாவது அவர்களுக்கு இடம் கிடைத்திருக்கும் என்று பேசினார். அமித்ஷாவின் இந்த பேச்சுக்கு எதிர்க்கட்சி எம்பிக்கள் கடும் கண்டனம் தெரிவித்தனர். இந்த விவகாரம் நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் அம்பேத்கர் குறித்த மத்திய அமைச்சர் அமித்ஷாவின் பேச்சை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாநிலம் முழுவதும் ரயில் மறியல், உருவ பொம்மை எரிப்பு, சாலை மறியல் போராட்டங்களில் கட்சியினர் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இக்கூட்டத்திற்கு மாநகர் மாவட்ட செயலாளர் முத்துவளவன், புறநகர் மாவட்ட செயலாளர் MC Sekar தலைமையில் தோவிமுமா அமைப்பாளர் செல்வராஜ் வரவேற்புரை, மண்டல துணைச் செயலாளர் கரிசல் மு. சுரேஷ், மகளிர் மாநில துணைச் செயலாளர் நிர்மலா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட காங்கிரஸ் கட்சி மாவட்ட செயலாளர் சங்கர பாண்டியன், PICM மாவட்ட செயலாளர் ஸ்ரீராம், மனிதநேய மக்கள் கட்சி நெல்லை மாவட்ட தலைவர் ரசூல் மைதீன், தமிழ் புலிகள் கட்சி மாவட்ட செயலாளர் தமிழரசு ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். எழுச்சித் தமிழரின் போர்ப்படை தளபதிகள் ரஹ்மத்துல்லா, ஆறுமுக நயினார், இசைச்செல்வம், மணிவளவன், ஜேசுதாஸ் என்ற நோயல், அரவிந்த் செல்வன், முருகன், புடூர் வெங்கடேஷ், சேரை ஒன்றிய செயலாளர் மாதவன், சேரை இளஞ்சிறுத்தை மாவட்ட துணைச் செயலாளர் குமரேசன், கோபாலசமுத்திரம் சுரேஷ் பலர் கலந்து கொண்டு அமித்ஷாவை கண்டித்து கோஷங்கள் எழுப்பினர். கூட்ட இறுதியில் மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் மாதவி நன்றி தெரிவித்தார்.
சக்திகள்
அமித்ஷாவை மன்னிப்பு கேட்க அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்
வகுத்தளித்த அமைப்பு சட்டத்தை, வகுத்தளித்த அரசியல் அமைப்பு,
வகுத்தளித்த அமைப்பு சட்டத்தை, வகுத்தளித்த அரசியல் அமைப்பு,
வகுத்தளித்த அரசியல் அமைப்பு,
வகுத்தளித்த அரசியல் அமைப்பு
சட்டத்தின் அடிப்படையில், அமைச்சராக பதவியேற்று,
சட்டத்தின் அடிப்படையில் அமைச்சராக பதவியேற்று,
அமைச்சராக பதவியேற்று,
அமைச்சராக பதவியேற்று
உள்துறை அமைச்சரே, பொது இடத்தில் மன்னிப்பு கேள்,
உள்துறை அமைச்சரே, பொது இடத்தில் மன்னிப்பு கேள்,
பொது இடத்தில் மன்னிப்பு கேள். விடமாட்டோம், விடமாட்டோம், விடுதலை சக்திகள் விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம். சக்திகள் விடமாட்டோம்,
சிறுத்தைகள் விடமாட்டோம், காங்கிரஸ் கட்சியை விடமாட்டோம்.
சிறுத்தைகள் விடமாட்டோம்.
மனித கட்சிகள் விடமாட்டோம்.
மனித கட்சிகள் விடமாட்டோம்.
ஜனநாயக சக்திகள் விடமாட்டோம்.
ஜனநாயக சக்திகள் விடமாட்டோம்.
மன்னிப்பு கேட்கும் வரை விடமாட்டோம்.
மன்னிப்பு கேட்க விடமாட்டோம்.
அமித்ஷாவே, அமித்ஷாவே,
அமித்ஷாவே, அமித்ஷாவே,
சங்க பரிவார அமித்ஷாவே, ஜனநாயக சக்தி அமித்ஷாவே, ஜனநாயக சக்தி அமித்ஷாவே,
சங் பரிவார் அமித்ஷாவே, ஜனநாயக சக்தி அமித்ஷாவே, ஜனநாயக சக்தி அமித்ஷாவே.
சனாதன
கொண்டிருக்கும் மாநகர் மாவட்ட செயலாளர் முத்துவளவன் அவர்களையும், முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற எங்கள் மண்ணின் மைந்தன் முன்னாள் மாவட்ட செயலாளர் எழுச்சி தமிழ் எங்களுக்கு தந்த கருப்பு வைரம் ஆரியர் அண்ணன் மண்டல துணைச் செயலாளர் கருசேவன் சுரேஷ் அவர்களே, எல்லாம் மண்டியிட்டு மண்ணை பார்த்த மக்களை இன்று விண்மீன்களாய் தவறு செய்து கொண்டிருக்கின்ற எங்கள் கடவுள் ஆரியர் ஐயா அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தி பேசிய கொடுங்கோலன் அமித்ஷாவை தலைவர் ராஜினாமா செய்ய வரை எங்கள் தலைவரின் வேண்டுகோளுக்கிணங்க அனைத்து மாவட்டங்களிலும் தொடர் போராட்டம் நடைபெற்று.
ஆனால் இங்கே ஒரு கொள்ளையர்களிலே ஆட்சியை நாம் கொடுத்து விட்டோம் என்கின்ற ஒரு ஐயம் ஏற்படுகிறது. இந்த கொள்ளையர்களை நாம் உடனடியாக அடித்து வீட்டுக்கு விரட்டக்கூடிய ஒரு சூழல் வரும் வரும் என்பதை கூறி பேச வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அனைவர் மீதும் ஒளியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுடைய விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலகமெங்கும் அமித்ஷா நம்முடைய அரசியல் சாசன சட்டத்தினுடைய சிற்பி அம்பேத்கர் அவர்களை அவமதித்ததை கண்டித்து இன்றைக்கு நாடே கொந்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல். இந்தியாவினுடைய எல்லா மாநிலங்களிலும் இன்றைக்கு தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. அம்பேத்கர் இன்றைக்கு அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் அவரை தனிப்பட்ட முறையிலே அவமானப்படுத்த முடியாது. இந்தியா என்ற இந்த நாடு பல்வேறு மதங்களை, மொழிகளை, கலாச்சாரங்களை பின்பற்றக்கூடிய மக்கள் வாழக்கூடிய ஒரு நாடு.
பிற நாடுகளை போல் இல்லாமல் வேற்றுமையில ஒற்றுமை காணக்கூடிய ஒரு தேசம் நம்முடைய தேசம். இங்கே இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், ஜைனர்கள், பார்சிகள், ஏன் கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள், இன்னும் பல்வேறு வகையான மக்கள் அவரவர் விரும்பிய மதத்தை பின்பற்றலாம், அதன்படி வாழலாம், அதை பிரச்சாரம் செய்யலாம், அதற்கான எல்லா காரியத்தையும் முன்னெடுக்கலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜனநாயக தேசம் இந்திய தேசம். இந்த நாடு பல்வேறு நாடுகளாக இருந்தது, குட்டி குட்டி நாடுகளாக. இன்றைக்கு தொழில் ரீதியான புரட்சியிலே இருக்கக்கூடிய அது சார்ந்த ஒரு ஆட்சி இருக்கும். அமெரிக்கா போன்ற நாடுகளை எடுத்துக்கொண்டால், இலங்கை போன்ற நாடுகளை எடுத்துக்கொண்டால் அதிபர் முறையிலான ஆட்சி இருக்கும், முதலாளித்துவ முறையிலான ஆட்சி இருக்கும். ஆனால் இந்திய தேசம் இதற்கெல்லாம் வேறுபட்டு இங்கே இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் ஒன்றுபடுத்தி இங்கே பல்வேறு இனங்கள் வாழக்கூடிய ஒரு தேசம்.
பற்றுள்ளவர்கள் நடத்திக் கொண்டிருக்கின்ற வேளையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக இத்திடலில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்துக்கு தலைவர் அருமை சகோதரர் மாநகர் மாவட்டத்துடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் முத்துவளவன் அவர்களே, புறநகர் மாவட்ட செயலர் அருமை சகோதரர் சேம்சி சேகர் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்திய செல்வராஜ் அவர்களே, நன்றி உரை நகர இருக்கின்ற சகோதரி மாதவி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்து எங்கள் எல்லாம் அழைத்து கண்டன உரையாற்ற அழைப்பு விடுத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தென் மாவட்டங்களிலே நாங்கள் ரசித்து பார்த்த சகோதரர் அருமை தலைவர் மண்டல துணை செயலாளர் கரிசல் மு. சுரேஷ் அவர்களே, மாநில துணை செயலாளர் நிர்மலா அவர்களே, எனக்கு முன்பாக பேசி இங்கிருந்து விடைபெற்றுக் சென்றிருக்கின்ற மனிதநேய மக்கள் கட்சியை வலியுறுத்தி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அருமையண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் மறுதினமே தமிழகம் முழுவதும் 77 மாவட்டங்களுக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற வேண்டும் என்று ஆணையிட்டார்கள். முதல் நாள், மறுநாள் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி அலுவலக முகப்பிலே பிரச்சனையை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். நம்முடைய டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் ஜாதி தலைவர் அல்ல, சாதித்த தலைவர். எப்படி சாதித்தார்? தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் மட்டும் தலைவர் அல்ல, இந்திய தேசத்தில் இருக்கின்ற கீழ்நிலை இடைநிலையில் இருக்கின்ற தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஒட்டுமொத்தமாக இந்த இந்திய தேசத்திற்காக உழைத்து சுதந்திரத்தாக போராடிய தலைவர்கள் ஒருவராக இருந்து இன்றைக்கு நாமெல்லாம் இங்கே இந்த திடலிலே ஆர்ப்பாட்டத்திலே உரை நிகழ்த்துகிறோம் என்றால் அதற்கு காரணம் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அவர் எழுதிய சட்டத்தால் தான் நாம் இன்று வேஷ்டி சட்டை போட்டு நாம் நிமிர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம். பாராளுமன்றத்திலே அமித்ஷா அவர்கள் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை அந்த டிவியில நாங்களும் பார்த்தோம். எதற்கெடுத்தாலும் அம்பேத்கர் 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 என்று 7 முறை சொல்கிறார். சொல்வதை விட கடவுள் பெரு சொன்னால் நீங்கள் எல்லாம் சொர்க்கத்துக்கு செல்வீர்கள் என்று. அது ஒன்றும் யதார்த்தமான அந்த வார்த்தை இல்லை, திட்டமிட்டு பாஜகவினால் பரப்பப்பட்ட செய்தி. காரணம், பாராளுமன்றம் நடந்தது முதல் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், இந்த தேசத்தை நேசிக்கின்ற தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அதானிக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு, அம்பானிக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு என்று ஊழல்களை பட்டியலிட்டு வந்து கொண்டே இருக்கிற காரணத்தினால் இதை எப்படி திசை திருப்ப வேண்டும், இந்தியா முழுவதும் இதை திசை திருப்பது என்றால் இந்திய அளவிலே தேசிய அளவிலே ஒரு பெரிய தலைவர் யார் என்றால் மக்கள் நேசிக்கக்கூடிய தலைவர், அனைத்து மக்களும் போற்று புகழக்கூடிய தலைவர். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் பாராளுமன்ற நியூஸை காண்பி செய்திகள் இங்கே பார்த்தீர்கள் என்றால் அந்த செய்தியை காண்பதற்கு முன்பாகவே அப்படி டாக்டர் அம்பேத்கர் அவர்களை காண்பித்து தான் அந்த செய்தியை வாசிப்பார்கள். அதை பயன்படுத்தி மக்களை திசை திருப்பி லாபம் பார்க்கின்ற நோக்கிலே அமித்ஷா அவர்கள் கடும் சொல்லை சொல்லியதால் இன்று பாராளுமன்றம் முடங்கிக் கொண்டிருக்கிறது. தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து இவ்விஷயத்திலே போராட்டம் நடத்தியதால்
கொண்டிருக்கின்ற ஆரூர் அண்ணன் MC Karthik புறநகர் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும், மத்திய மாவட்ட செயலாளர் அண்ணன் முத்துவளவன் அவர்களுக்கும், MC Sekar அவர்களுக்கும், மாநகர் மாவட்ட செயலாளர் முத்துவளவன் அவர்களுக்கும் மற்றும் தொடக்க உரையாற்றிய தோழர்களுக்கும், இன்னும் கண்டன உரையாற்ற இருக்கின்ற அத்தனை தோழர்களுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த மாலை நேர காலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோடு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கு கொண்டிருக்கின்ற கரும்புலி புலிகள் பேரவையின் நெல்லை மாவட்ட செயலாளர் தச்சை பார்வதி அவர்களே, தமிழ் புலிகள் கட்சியின் மாவட்ட நிதி செயலாளர் தமிழ்மாறன் அவர்களே, பாளையங்கோட்டை நாங்குநேரி சட்டமன்ற தொகுதி செயலாளர் செட்டிகுளம் காளிதாஸ் அவர்களே, நாடு விட்டு நாடு போய் படித்த ஒரே தலைவர், இந்தியாவிலிருந்து ஒரே தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்தான். அவர்களை இழிவுபடுத்துவதன் மூலம் இந்த RSS கும்பல் என்ன சொல்ல வருகிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் வகுத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்தில் பிரிவு 15 ஒரு முக்கியமான ஒரு சட்ட பிரிவு. அது என்ன சொல்லுது என்று சொன்னால், இந்தியாவில் சாதி ரீதியாக, மத ரீதியாக, பாலின ரீதியாக, பிறப்பிடத்தின் அடிப்படையில் எந்த மனிதனிடத்தும் வேறுபாடு காட்டக்கூடாது. இதுதான் அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு 15 வருகிற செய்தி. அந்த செய்திதான் இங்கு RSS Sangh Parivar கும்பல்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கின்றது. அரசியலமைப்பு சட்டத்தின்படி மக்களிடையே பிரிவினை காட்டக்கூடாது, காட்டினால் அது தவறு என்று சொல்கிறது. அப்பொழுது அந்த அரசியலமைப்பு சட்டத்தை உடைத்தெறிந்தால்தான் இந்த ராஷ்டிரத்தை அமைக்க முடியும் என்பதற்காக அவர்கள் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
உங்களுக்கு கசக்குது.
என்ன அம்பேத்கர் அம்பேத்கர் சொல்றீங்களே, நீ எத்தனை ஸ்ரீராம் சொல்லி பாரு, எத்தனை இது வேணா நீ சொர்க்கத்துக்கு போயிருவேன்ற ஒரு நினப்பு வேறையா? தீவிரவாதி, அதாவது தீவிரவாதி ஊர்காவித்தவர் இவதான் நிதி அமைச்சர், ஊர்காவித்தவர் நிதி அமைச்சர். பிறகு இவன் தீவிரவாதியில அக்யூஸ்டே பெரிய அக்யூஸ்ட், இவனை மாதிரி அக்யூஸ்ட் உலகத்துல யாருமே கிடையாது. அதாவது ஆசிபாவை தூக்கிட்டு போனாங்க தெரியுமா? தூக்கிட்டு போய் கோயில தான் போட்டாங்க, கோயில போட்டு கற்பழிச்சாங்கடா, வெக்கம் கட்ட பயலுகடா. அப்ப அந்த ஆளை கூப்பிட்டு ஒரு ஆள் பேட்டி எடுத்தாங்க. இது உண்மை சம்பவம் நாங்க சொல்றோம். அந்த ஆள்கிட்ட கேட்டாங்க, ஏயா உன் பிள்ளைய விடிய விடிய எங்கெங்கே தேடினே, எங்கேயுமே கிடைக்கலையா, உன் பிள்ளை ஏயா நீ போய் கோயில் பக்கம் பார்க்கலையான்னு கேட்டாரா. அதுக்கு ஆசிபாப்பா சொன்ன ஒரே பதில், என் மகளை கோயில் கருவறைக்குள் வைத்து எந்த சித்திரவதையும் செய்திருக்க மாட்டார்கள், சாமி காப்பாத்தும் நான் நினைச்சேன், இல்லைன்னா அன்னைக்கே நான் கோயிலுக்கு போயிருப்பேன்னு சொன்னாரா. அன்னைக்கு கூட நீங்க கொடி பிடிச்ச பயல்களா, கொடி பிடிச்ச பயல்களா, இப்பவும் நாங்க எச்சரிக்கிறோம், பதவி விலகு, இல்ல மன்னிப்பு கேளு. சந்திரபாபு நாயுடு அவர்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவே,
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவே,
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
சட்ட மாமேதை அம்பேத்கரை
சட்ட மாமேதை அம்பேத்கரை
அவமதித்த அமித்ஷாவை
அவமதித்த அமித்ஷாவை
வன்மையாக கண்டிக்கிறோம்,
வன்மையாக கண்டிக்கிறோம்.
ஆர்ப்பாட்டத்தில் இதுவரை யாரும் செல்லவில்லை. உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றி. ஏனென்றால் இப்போ நம்மளுடைய அடித்தளத்தையே அசைக்கிற வேலையை செய்து விட்டார்கள். இதற்கும் நாம் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்க கூடாது. இன்று ஒரு 10 நிமிடத்தில் ஆர்ப்பாட்டம் முடிவடைந்துவிடும். ஆகவே பொறுமையாக நின்று கொடிகளை ஏற்றி பிடித்து அம்பேத்கர் பதாகைகளை தூக்கி பிடித்து நமது கண்டனத்தை பதிவு செய்ய வேண்டும். தொடர்ந்து 10 ஆண்டு காலம் போராடி கொண்டிருக்கிறோம். போராட்ட களத்தில் இன்று வரை நாம் சளைத்ததில்லை. அதனால்தான் நான் வருகை தந்தவர்கள் பெயர்களை கூட சொல்லாமல் நேராக கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு செல்கிறேன். வருகை தந்த அனைவருக்கும் கோடான கோடி நன்றி. நமது கண்டன குரல் என்பது 10 ஆண்டு காலம் ஒலித்ததன் விளைவாகத்தான் இப்போது மைனாரிட்டி ஆட்சியாக அவர்கள் அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் வருங்காலத்தில் இவர்களது ஆட்சி அகற்றப்படும். அதுவரை போராடி கொண்டிருப்போம். ஆனால் தற்போது அவர்கள் நம்ம ரசூல் மைதீன் சொன்னது போல, காங்கிரஸ் சங்கரபாண்டியன் சொன்னது போல, பாராளுமன்றத்தில் அவர்களுக்கு தொடர்ந்து அவமானம் தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. நான் ஆம் ஆத்மி கட்சியின் எம்பி ஒருவர் அழகாக சுட்டிக்காட்டினார், உங்களது ஆட்சி இடி இந்த ஐடி ரைடை வச்சு தான் நடந்துகிட்டு இருக்கு. வெறும் 3 மணி நேரம் அந்த 2 துறைகளையும் எங்களிடம் கொடுங்கள், உங்களது பாரதிய ஜனதா எம்பிக்களோ அமைச்சர்களோ யாருமே வெளியே இருக்க மாட்டார்கள். அப்படி தவறு செய்து கொண்டிருக்கிற ஒரு ஆட்சி 3 மணி நேரம் தைரியம் இருந்தால் கொடுத்து பார் என கேட்டார். இப்படி தொடர்ந்து கேட்பதை திசை எப்படி திருப்பலாம் என்று நினைத்துக் கொண்டுதான் அம்பேத்கர் அவர்களை சும்மா இழுத்து, ஏனென்றால் அந்த பாராளுமன்ற கட்டிடம் இன்று கட்டப்பட்டு அதற்குள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமர்ந்து ஒரு பாராளுமன்றத்தை நடத்துகிறார்கள் என்றால் அதற்கு புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டம் தான் காரணம். அரசியலமைப்பு சட்டம் என்றால் என்ன? இந்த மண்ணில் சுதந்திரத்துக்கு முன்னால் சுதந்திரம் அடைந்த அந்த 2 ஆண்டு காலம் கூட ஜாதிக்கு ஒரு நீதி என்று இருந்தது. பணக்காரர்கள் செல்வந்தர்களுக்கான நாடாகத்தான் இந்த மண் இருந்தது. பார்ப்பனர்களும் செல்வந்தர்களுமே வாக்களிக்க வேண்டும் என்ற கட்டாய நிலை இருந்தது. பார்ப்பனர்களுக்கும் செல்வந்தர்களுக்கு தான் மின்சாரம் என்ற நிலை இருந்தது, ஓட்டுரிமை இருந்தது. அனைத்தையும் பெற்றுக் கொடுத்த அரசியலமைப்பு சட்டம் தான் இந்த அரசியலமைப்பு சாசனம். அப்போது இதையெல்லாம் சுகமாக அனுபவித்தவர்களுக்கு எவ்வளவு கோபம் இருக்கும். இன்று வரை அவர்கள் ஆட்சியே அமர்ந்தாலும் சனாதன கொள்கையை முழுமையாக இந்திய மண்ணில் அவர்களால் அமல்படுத்த முடியவில்லை. அதற்கு இடையூறாக இருப்பதும் இந்த அரசியலமைப்பு சட்டமும் அம்பேத்கர் தான். அவர் இறந்த 50 ஆண்டு காலம் தாண்டிய பிறகும் இன்றும் அவர் மீது இவர்களுக்கு இவ்வளவு கோபம் இருக்கிறது என்றால் அவர் பெயரை சொல்வதற்கு பதில் கடவுள் பெயரை சொல்லுங்கள், சொர்க்கத்துக்கு போவோம் என்கிறார். நாங்கள் அனைவரும் இங்கே கூடியிருக்கிறவர்கள் 95% இந்துக்கள் தான். நாங்களும் சாமியை வழிபடுபவர்கள் தான். இன்றைய தினம் எங்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு கூட்டம் குறைவாக வந்த காரணமே இந்துக்களின் பண்டிகையாக சூறை என்பது எங்களது கிராமங்களில் இன்று நடைபெறுகிறது. அனைத்து சிறுத்தைகளும் அதில் பங்கு பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறோம். நாங்களும் இந்துக்கள் தான். ஆனால் சாமியின் பெயரால் நீங்கள் மற்றவர்களை பிளவுபடுத்துவதையோ அடிமைப்படுத்துவதையோ நாங்கள் விரும்பவில்லை. நாங்களும் முப்பிடாதியம்மன், மாரியம்மன், சொரிமுத்தையனார் என்று வழிபடுகிறவர்கள் தான். எங்களுக்கும் கடவுள் முக்கியம்தான். ஆனால் கடவுளின் பெயரால் மதம் சாதி என நீங்கள் பிரிப்பதை ஒருபோதும் விடுதலை சிறுத்தைகளும் தற்போது எங்களோடு கூக்குரலிட்டு சென்றிருக்கும் தோழமை கட்சிகளும் நாங்கள் விடமாட்டோம். தொடர்ந்து போராடுவோம், ஆட்சியை அகற்றி காட்டுவோம். எத்தனை நீ அமித்ஷா சொர்க்கத்துக்கு சொல்வோம் என்று சொல்கிறார். வாழும் போது எல்லாம் சித்திரவதையும் நரகத்தையும் அனுபவித்துவிட்டு நாங்கள் சொர்க்கம் நரகத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் செத்த பிறகு சொர்க்கம் போவோம் என்பதை விட வாழும் போது நிம்மதியாக ஒரு சாமானியன் வாழ வேண்டும். இன்று இந்த மண்ணில் ஒரு அதாவது பிற்படுத்தப்பட்டவர்கள் இன்று அம்பேத்கரை எதிர்த்து பாஜக கட்சியில் இருக்கும் பிற்படுத்தப்பட்டவர்கள் வெளிப்படையாக சொல்ல வேண்டுமானால் கோனார், செட்டியார், முதலியார், நாடார், மூப்பனார் என்கின்ற எல்லா சமூகங்களுக்குமே அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாகத்தான் அதிகாரத்தை புரட்சியாளர் அம்பேத்கர் வழங்கி கொடுத்தார். இதை மறந்துவிட்டு ஏதோ இது தாழ்த்தப்பட்டவர்களுக்காகவும் இஸ்லாமியர்களுக்காகவும் தான் அம்பேத்கர் செய்தார் என்கின்ற நோக்கத்தில் தான் இவ்வாறு அம்பேத்கர் சட்டம் எழுதிய பிறகுதான் ஒரு கோனார் தாசில்தாராக ஆக முடிஞ்சது, ஒரு தேவர் கலெக்டராக ஆக முடிந்தது. இதை உணர்ந்துதான் மோடியே அம்பேத்கரால் தான் ஆட்சியில் அமர்ந்தேன் என்று பேசுகிறார். ஒரு பக்கம் அப்படி பேசிக்கொண்டு இன்னொரு பக்கம் அம்பேத்கரின் சிந்தனையை சுக்குநூறாக உடைக்க பார்க்கிறார்கள். விடமாட்டோம், தொடர்ந்து போராடுவோம். வெயிலின் தாக்கத்தால் உரையை இத்தோடு முடித்துக் கொள்கிறோம். அடுத்த கட்ட போராட்டமும் விடுதலை சிறுத்தைகள் முன்னெடுத்து நடத்தும் நடத்தும் என கூறி மீண்டும் உண்மையே வந்து சிறப்பித்து கொடியை தூக்கி பிடித்திருக்கும் என் சிறுத்தைகளே, கோடான கோடி நெல்லை மாவட்டத்தின் சார்பாக எழுச்சி தமிழர் திருமாவளவரே என்று உங்களுக்கு நன்றி சொல்கிறார் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அவர் அங்கிருந்து ஆசீர்வாதம் செய்து ஒவ்வொரு மாவட்டத்தில் நடக்கும் போராட்டங்களையும் அவர் அவருடைய முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுக் கொண்டிருக்கிறார். அண்ணன் டெல்லியில் தான் இருக்கிறார். ஒரு வார காலமாக தமிழகமெங்கும் பல நூறு போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்றைய இதை எதற்காக இன்று நாங்கள் போராட்டமாக நடத்துகிறோம், ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமாக, வெகுஜன மக்களுக்கும் எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் என்பது தெரிய வேண்டும். அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசுகிறார். அம்பேத்கர் பெயரை சொல்லாதீர்கள், கடவுள் பெயரை சொல்லுங்கள் என்று சொல்கிறார். கடவுள் பெயரால் சொல்லி நம்மை மீண்டும் கடவுளின் பெயரால் அடிமைப்படுத்துவதை தான் நாங்கள் எதிர்க்கிறோமே தவிர கடவுளை அல்ல. இதை எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் பற்றி இருக்கிறது எங்களுக்கு. நாங்கள் ஒழுக்கமாக இருப்பதற்காகத்தான் கடவுளை வணங்குகிறோம் தவிர ஒழுக்கம் கெட்டு போவதற்காக கடவுளை வணங்குபவர்கள் அல்ல அல்ல என்று கூறி எனது கண்டன உரையை சிறப்பிக்கிறேன். நன்றி. சிறப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்த மாநகர் மாவட்ட செயலாளர் முத்துவளவன் அவர்களுக்கும், புறநகர் மாவட்ட செயலாளர் MC Sekar அவர்களுக்கும் நான் எழுச்சி தமிழரின் தம்பியாக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அம்பேத்கர் அவர்கள் இந்த அரசமைப்பு சட்டத்தை உருவாக்கினார்கள். ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை ஒரு சாதிய தலைவராக இன்று சித்தரித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அந்த சித்தரிப்பினுடைய வெளிப்பாடுதான் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய பேச்சு. உடனடியாக அமித்ஷா அவர்களே பொது இடத்தில் பாராளுமன்றத்தில் நீ மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாட்டினுடைய இரண்டாவது சுதந்திர போராட்டம் தொடரும் தொடரும் என்பதை கூறி தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்த அன்பனனுக்கு நன்றி கூறி.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.